ஒரு தேங்காய் தொட்டியை எரித்து அதுலேருந்து கோல் மேனுஃபேக்சரிங் பண்ணுற கம்பெனி ஒன்று இயங்கிட்டு இதுக்குள்ளே நம்ம அதிகாரிகளோட ஆய்வு செய்யறதுக்காக போயிருந்தோம். அப்போ தான் கண்டுபிடிச்சாங்க. இது வந்து அந்த மிஷினரிஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கோடிக்கணக்கில் இருக்கும். சுமார் ஒரு 10 to 20 கோடி இல்லை மேக்ஸிமம் ஒரு 50 கோடி வரல இந்த மிஷினரிஸோட விலையெல்லாம் இருக்குது. அதே மாதிரி இந்த இண்டஸ்ட்ரி வந்து அந்த பெருந்துறை சிப்காட்டில் பல இண்டஸ்ட்ரி வர கறியை எடுத்து கோலா மேனுஃபேக்சரிங் பண்ணி ஒரு ஸ்கொயர் பண்ணுற போது ஏன் வந்து அப்ரூவல் வாங்காமல் பண்ணுறாங்க? எப்படி அப்ரூவல் வாங்காமல் பண்ணுறாங்க? பில் போடுறாங்கன்னா ஒரு அப்ரூவல் கம்பெனிக்கு தானே பில் போடணும். ஜிஎஸ்டி வச்சிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஜிஎஸ்டி நிதியை ட்ரிபிள் பண்ணுற மாதிரி இருக்குது. இந்த நாள வர வருவாய் இழப்பு இது வந்து ஆக்சுவலாக வர பொல்யூஷன் கண்ட்ரோல் போட்டு அப்ரூவல் வாங்கியிருந்தாங்கன்னா அதுக்கான தரச்சான்றிதழ் கொடுக்கறதுக்கான ஒரு
வந்து இங்கே நாச்சியார் ஆர்கானிக்லேருந்து உள்ள கட் ரோட்டில் வந்து ஒரு லாரி வந்ததுங்க.
பல அதிகாரிகள் இங்கே சொல்றது வந்து 151 கம்பெனி, 106 கம்பெனி, 51 கம்பெனிங்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு க்ளோஸ்டு லெதர் கம்பெனி. இந்த க்ளோஸ்டு லெதர் கம்பெனிக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தேங்காய் தொட்டியை எரித்து அதுலேருந்து கோல் மேனுஃபேக்சரிங் பண்ணுற கம்பெனி ஒன்று இயங்கிட்டு இதுக்குள்ளே நம்ம அதிகாரிகளோட ஆய்வு செய்யறதுக்காக போயிருந்தோம். அப்போ தான் கண்டுபிடிச்சாங்க. இது வந்து அந்த மிஷினரிஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கோடிக்கணக்கில் இருக்கும். சுமார் ஒரு 10 to 20 கோடி இல்லை மேக்ஸிமம் ஒரு 50 கோடி வரல இந்த மிஷினரிஸோட விலையெல்லாம் இருக்குது. அதே மாதிரி இந்த இண்டஸ்ட்ரி வந்து அப்ரூவல் பண்ணி ரன் பண்ணுறாங்களா இல்லை அப்ரூவல் வாங்கி ரன் பண்ணுறாங்களா அப்படின்னு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்திலையும் கேட்டிருந்தோம், பெருந்துறை சிப்காட் அதிகாரிகிட்டையும் கேட்டிருந்தோம். ரெண்டு பேருமே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இதுக்கான அப்ரூவல் நாங்கள் கொடுக்கல, எங்ககிட்ட வாங்கலை அப்படின்னாங்க. இந்த மாதிரி இந்த தேங்காய் எரிக்கிற இண்டஸ்ட்ரி எல்லாம் வந்து என்ன கேட்டகரியில் வரும் அப்படிங்கிறத விசாரித்த போது பார்த்தாங்கன்னா அது ரெட் கேட்டகரியில் வரும். சிவப்பு நிற ஆலைகள்லாம் வந்து அங்கீகாரம் பெறாமல் ரன் பண்ணவே கூடாது. அதாவது இடிபி, அதாவது ஆப்ரேஷனுக்காக ரன் பண்ணணும், அதே மாதிரி எக்ஸிக்யூஷனுக்காக ரன் பண்ணுறதுக்கு அங்கீகாரம் பெற்றிருக்கணும். இந்த அங்கீகாரம் பெறாமல் இந்த மாதிரி இண்டஸ்ட்ரி எல்லாம் பெருந்துறை சிப்காட்டில் பல இண்டஸ்ட்ரி ரன் பண்ணுறதா பொதுமக்களுக்கு சொல்லியிருக்காங்க. இதை தொடர்ந்து அதிகாரிகள் எல்லா கம்பெனியும் ஆய்வு பண்ணி ஒரு ரிப்போர்ட் தயாரித்து என்னென்ன கம்பெனி வந்து இப்படி சட்டவிரோதமாக ரன் பண்ணுறாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸை வந்து மக்களுக்கு தெரிவிக்கணும் அப்படிங்கிறத எங்கள் குழு மூலம் அதிகாரிகளுக்கு சொல்லியிருக்கோம். பார்க்கலாம் என்ன நடவடிக்கை எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது. குறிப்பாக இந்த இண்டஸ்ட்ரியில் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் பார்த்த வரல, நீங்கள் வீடியோலையும் பார்க்கலாம். இவங்க வந்து ரா தேங்காவை எடுத்து அதை வந்து எரித்து அதிலிருந்து வர கோல், அதாவது வர கறியை எடுத்து கோலா மேனுஃபேக்சரிங் பண்ணி ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் பண்ணியிருக்காங்க. அந்த ஸ்கொயர் ஷேப்பில் பண்ணி அவங்க வந்து இங்கிருந்து ஏற்றுமதி பண்ணுறதா நம்மளுக்கு கிடைச்ச தகவல் சொல்கிறாங்க. இது வந்து எல்லாமே முறைப்படி பில்லெல்லாம் போட்டு பண்ணுறாங்க. பில்லே வந்து இந்த கம்பெனியோட அட்ரஸ், பெருந்துறை சிப்காட்டுங்கிற கம்பெனி அட்ரஸில் தான் பில் போடுறாங்க. இப்படி பில் போடுற அளவுக்கு வந்து ரெகுலைசேஷனாக பண்ணுற போது ஏன் வந்து அப்ரூவல் வாங்காமல் பண்ணுறாங்க? எப்படி அப்ரூவல் வாங்காமல் பண்ணுறாங்க? பில் போடுறாங்கன்னா ஒரு அப்ரூவல் கம்பெனிக்கு தானே பில் போடணும். ஜிஎஸ்டி வச்சிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஜிஎஸ்டி எந்த அட்ரஸில் ஜிஎஸ்டி வச்சிருப்பாங்க? அப்போ அப்ரூவலே வாங்காமல் உள் வாடகைக்கு இயங்குற கம்பெனிக்கு வந்து எல்லா ஜிஎஸ்டி இது எல்லாமே பண்ண முடியும் அப்படின்னா ஈஸியாக வந்து நம்மளுடைய ஃபைனான்சியல் நிதியை ட்ரிபிள் பண்ணுற மாதிரி இருக்குது. இந்த நாள வர வருவாய் இழப்பு இது வந்து ஆக்சுவலாக வந்து சிப்காட் அதிகாரிகள், அதாவது சிப்காட் அமைப்புக்கு தான் வந்து இதோட வருவாய் வந்திருக்கும். இப்போ அந்த அவங்களுக்கும் வருவாய் இழப்பு. அதே மாதிரி பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு அப்ரூவல் வாங்கியிருந்தாங்கன்னா அதுக்கான தரச்சான்றிதழ் கொடுக்கறதுக்கான ஒரு வருவாய் இழப்பும் வந்து பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டுக்கு ஆயிருக்கு. மக்களுக்கு என்ன பாதிப்பு அப்படின்னா, இந்த மாதிரி ரெட் கேட்டகரி கம்பெனிஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இயங்கும் போது நீர், நிலம், காற்று எல்லாமே மாசுபடுது.
வந்து இங்கே நாச்சியார் ஆர்கானிக்லேருந்து உள்ள கட் ரோட்டில் வந்து ஒரு லாரி வந்ததுங்க, டேங்கர் லாரி. அந்த டேங்கர் லாரி பிடிச்சி விசாரித்தோம். அவர் வந்து டிரைவர் என்ன சொன்னார்னா, லோ சல்ஃபர் ஃபியூல் ஆயில் சொன்னாங்க. இது வந்து மைக்ரோ கார்பன் கம்பெனி, தேங்காய் தொட்டி சுடுற கம்பெனிக்குமே அந்த லோ சல்ஃபர் ஃபியூல் ஆயிலுக்கு என்ன சம்மந்தம்னு கேட்டோம். அவங்க வந்து இல்லை, நாங்கள் வந்து இது விலை கம்மியாக இருக்கிறப்ப வாங்கி வச்சு ஸ்டோர் பண்ணி அதை நாங்கள் விலை அதிகமாகிறப்ப விற்போம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ உள்ளே வந்து இந்த கம்பெனிக்குள்ள இன்றைக்கி உள்ளே வந்திருக்கிறோம். மாசு கட்டுப்பாட்டு வாரியம், திட்ட அலுவலகம் எல்லாருமே உள்ளே வந்து பார்த்தா இது தேங்காய் தொட்டி காங்கேயத்துலேருந்து விரட்டி அடிக்கப்பட்ட கம்பெனிகள் வந்து இங்கே தேங்காய் தொட்டி சுடுறதுக்கு இங்கே வந்தாச்சு.
இது என்ன சிப்காட் திட்ட அலுவலகப்படி இது வந்து என்ன லெதர் ஃபேக்டரி. ஒரு அங்கீகாரம் இல்லாத கம்பெனி வந்து இப்படி ரன் பண்ணும்போது இதை கட்டுப்படுத்துறதுக்கு, அதாவது இத்தனை வழிமுறைப்படி இந்த நாம்ஸ் படி நடக்கணும் அப்படிங்கிறத வழிமுறையே கிடையாம இவங்க இஷ்டத்துக்கு நடப்பாங்க. அப்போ என்ன ஆகு, உங்களுக்கு ஈஸியாக காற்று மாசாகு, நீர் மாசாகு, நிலம் மாசாகு. ஸோ அப்போ அந்த வழிமுறையெல்லாம் கொண்டு வரணும் அப்படின்னா ஒரு கம்பெனி வந்து ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே வரணும். சிப்காட் திட்ட அலுவலகத்துக்கு கீழே வரணும், அதே மாதிரி பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு கீழே வரணும். இதெல்லாம் இல்லாமல் எத்தனை கம்பெனி இந்த சிப்காட்டுக்குள்ள நடக்குது அப்படின்னே தெரியல. ஏன்னா பல அதிகாரிகள் இங்கே சொல்றது வந்து 151 கம்பெனி, 106 கம்பெனி, 51 கம்பெனிங்கிறாங்க. ஆனால் இங்கே வந்து 250க்கு மேற்பட்ட கம்பெனிகள் இருக்கு அப்படிங்கிற ஒரு சர்வே வந்து இங்கே இருக்கிற பொதுமக்களும் அமைப்புகளும் சொல்றாங்க. அதை வந்து அரசாங்கம், குறிப்பாக கலெக்டர் அவர்களும் அமைச்சர் அவர்களும் சரிபார்த்து அதிகாரிகளுக்கு வழிகாட்டி சரியா செயல்படாத அதிகாரிகளை பணியிலிருந்து இடமாற்றியோ இல்லை விலக்கியோ வச்சு சரியான அதிகாரிகளை இந்த பெருந்துறை சிப்காட்டில் போடணும் அப்படிங்கிறதா எங்களுடைய நோக்கம், எங்களுடைய விருப்பமும் கூட.